வணக்கம். நான் மேடைகளில் பேச ஆரம்பித்த காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி எடுத்து பல்வேறு மேடைகளுக்கு போய் பயிற்சி எடுத்து பேச வந்திருக்கிறேன். இப்போ என்கிட்ட பலர் பேட்டி எடுக்கிற போது கேள்வி கேட்பாங்க, உங்களுக்கு பிடித்த பேச்சாளர் யாரை நீங்கள் முன்னுதாரணமாக கொள்கிறீர்கள் அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு தெரிஞ்சு எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு பேச்சாளர் அப்படின்னா கிருபானந்த வாரியார் சுவாமிகளை தான் நான் சொல்லுவேன். என்ன காரணம் அப்படின்னா, அதாவது பாமரரும் புரிந்து கொள்ளுமாறு குழந்தைகளும் ரசிக்குமாறு பேசக்கூடிய நகைச்சுவை கலந்த இசையோடு பாடக்கூடிய வீணை வாசிக்கிற திறமையை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெருமையுடைய பெரியவர் தான் கிருபானந்த வாரியார் சுவாமிகள். 1906ஆம் ஆண்டு வேலூர் மாவட்டம் காட்பாடிக்கருகே காங்கேயநல்லூர் என்ற ஒரு சிற்றூரில் பிறந்தவர். மல்லையதாசர் கனகவல்லி இவருடைய தாய் தந்தையர். இவர் தன்னுடைய தந்தையாரிடத்திலேயே இசை பயிற்சி பெற்றார். பேசவும் பாடவும் பழகிக்கொண்டார். அவர் காலட்சேபங்கள் செய்கிறவர். இவருடைய 12வது வயதில் 10,000 பாடல்களுக்கு மேலே தந்தையாரிடத்தில் படித்து தானும் படித்து தெரிந்து கொண்டார். 15வது வயதிலிருந்து புராண பிரசங்கங்களை ஆரம்பித்தார். தமிழ்நாட்டில் ஒருபுறம் ஆத்திகம் ஒரு புறம் நாத்திகம் என்று சொல்லுகிற போது பகுத்தறிவு பிரச்சாரம் ஒருபுறம் நடக்க, ஆன்மீக பிரச்சாரத்திலே தனக்கென ஒரு பாணியை வகுத்து கொண்டு சாதித்து காட்டியவர் இவர்தான். அந்த காலத்தில் நின்று கொண்டு பேசுவார். 4 மணி நேரம் பேசுவார். ஸ்லேடை இருக்கும், சிந்தனை இருக்கும், குறிப்பாக நகைச்சுவை, குலுங்க குலுங்க சிரிக்க வைக்கிற நகைச்சுவை இருக்கும். நடுவில் தன்னுடைய அந்த குழுவினர் வருவாங்க, வீணை வாசிப்பவர்கள், அதாவது இப்போ வயலின் வாசிப்பவர்கள், மிருதங்கம் வாசிப்பவர்கள், அதில் நடுவில் பாடுவார். ராமாயணம், மகாபாரதம், கந்தபுராணம், திருவிளையாடல் புராணம், வள்ளி திருமணம் என்று அத்தனை தலைப்புகளிலும் அவர் பேசுகிற அந்த பேச்சுக்களை இன்றைக்கி நம்ம கேட்கலாம். அவருக்கு பேச்சு மட்டுமல்ல, அந்த நகைச்சுவை உணர்வு எப்படிப்பட்டிருக்கும் அப்படின்னா எல்லாரையும் ஈர்க்கும் வண்ணம் இருக்கும். அவர் சொல்லுகிற கதைகள், சொல்லுகிற வார்த்தைகள், பாரத கதையில் பாண்டவர்கள் காட்டில் இருந்தபோது அவரை காண்பதற்கு துர்வாச முனிவர் வந்தார். அவரோடு 80,000 சீடர்களும் வந்தார்களாம். அப்போ அவர் அழகாக சொல்கிறாரு, அவர்கள் அருந்தபசிகள், அவர்களுக்கோ அருந்த பசி. அவர் அருந்தபசி, அவருக்கு அருந்த பசி. ரொம்ப பசியில் பாஞ்சாலிட்ட உணவு கேட்டாருன்னு அந்த சொல்லுவார். அந்த சொல்கிற அந்த சொல் வார்த்தை விளையாட்டு ரொம்ப இனிமையாக இருக்கும். அதே போல் அந்த பாத்திரங்களாக மாறி பேசுவார். அது இன்னும் இனிமையாக இருக்கும். பாட்டு பாடுற போது அந்த சிறப்பு இருக்கும். ஒரு முறை நான் இருந்த சோழவந்தானுக்கு அவர் வந்திருக்கிறார். நான் சிறுபிள்ளையாக எங்கள் தந்தையாரோட போய் பார்த்துருக்கிறேன். அப்போ அவர் அந்த பாடுறதோடு மட்டும் இல்லாமல் எப்பவும் எழுதிக்கிட்டே இருப்பார். திருப்புகழ் அமிர்தம் என்கின்ற ஒரு பத்திரிகையை அவர் 37 ஆண்டுகள் நடத்தினார். தமிழகத்தில் பல கோயில்களுக்கு திருப்பணி செய்திருக்கிறார். வள்ளலார் மீது மிகுந்த பற்று கொண்டவர். கைத்தல நிறைகனி அப்பம் மடவல்வர் கப்பிய கரிமுகன் அடிபேணி என்று அவர் பாடுகிற போதும் அவர் முடிக்கப் போகிறார் பேச்சை அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, சொல்லிக்கிட்டே வந்துட்டு உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு அவர் முடிக்கிறப்ப அந்த சபை 3.5 மணி நேரம் 4 மணி நேரம் அப்படியே கட்டுப்பட்டு நிற்கும். கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்பமொழிவதாம் சொல் என்பது அவர் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு, அவர் ஆடி வீதியில் ஒரு முறை பேசுகிறப்ப நான் கல்லூரிக்கு பேராசிரியராக வந்து மேடைகளில் பேச ஆரம்பித்த காலத்தில் அவர் பேசுகிற மேடையில் பேசுகிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. மதியானம் காலையில் ஆரம்பித்து அவர் பேச்சு முடிக்கிறார், உட்கார்ந்து பேசுவார். நான் உடனே பேச ஆரம்பித்தேன். நான் ஒரு 15 நிமிஷம் பேசின உடனே எல்லோரும் கேட்டு மகிழ்ச்சி சிரித்தாங்க. மதியானம் 1 மணி ஆயிடுச்சு. கூட்டம் அசையாமல் நிற்கிது, கேட்குது. அந்த பேசி முடித்தோடனே எனக்கு விபூதி இப்படி நெத்தியில் இட்டுட்டு, இவ்வளோ நகைச்சுவையை எங்கேருந்து எடுத்தீங்க அப்படின்னு கேட்டார். உங்கள்கிட்ட இருந்து தான் அப்படின்னு நான் சொன்னோடனே அதுக்கு ஒரு சிரிப்பு சிரித்தார். நான் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், எல்லா செய்திகளையும் சொல்கிறீங்களே சாமி, எப்படி இது உங்களால் முடியுது, இவ்வளோ ஆற்றல் உங்களுக்கு இறைவன் எப்படி கொடுத்தான்னு கேட்டேன். அவர் சொன்னார், இறையாற்றல் எனக்கு கிடைத்திருப்பது உண்மை, அதை காட்டிலும் ஒன்று தெரிஞ்சுக்கோ, வாட்டர் டேங்கை ஃபுல் பண்ணி வச்சுக்கோ. இப்படி காட்டுறார் மூளையை, வாட்டர் டேங்கை ஃபுல் பண்ணி வச்சுக்கோ, எந்த குழாயை திறந்தாலும் தண்ணி வரும் அப்படின்னார். நான் இன்றைக்கும் எல்லாவற்றையும் படித்து கொண்டே இருக்க காரணம் என்ன என்றால், நெருப்பு எரிந்து கொண்டே இருக்க வேண்டுமென்றால் விறகு போடப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். தண்ணீரை அள்ளிக்கொண்டே இருக்கிறோம் என்றால் அங்கு ஊறிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுபோல அவரிடத்திலே நான் கேட்டது பேசியது இன்றைக்கும் பலர் மேடைகளிலே பேசுவது அவர் சொன்ன சொற்களைத்தான். குறிப்பாக அவர் பேசுகிறப்ப சில பேர் எந்திரிச்சு போனாங்க. உடனே சொல்கிறாரு, எனக்கு சொல்லின் செல்வர்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்க, ரொம்ப நாளாக எனக்கு அது அர்த்தம் தெரியலை, இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன், நான் சொல்லின் அவர் செல்வர் அப்படின்னார்ல. அவங்க அப்படியே உட்காந்துட்டாங்க.
அப்படியான இடத்துக்கு ஏற்றபடியான சமயோஜிதத்தோடு அவர் பேசக்கூடிய ஆற்றல், மேடைகளில் கேள்வி கேட்டால் அதுக்கு அவர் சொல்கிற பதில், கேள்வி பதிலாக எழுதுதல், அவர் எழுதிய நூல்கள், சிவனருட்செல்வர்னு பெரிய புராணத்தை எழுதியிருக்கிறார், கந்தன் கருணை அப்படின்னு முருகப்பெருமானை பற்றி எழுதியிருக்கிறார், ராமாயணம், மகாபாரதம் என்று அத்தனையும் எழுதியிருக்கிறார். எழுத்தால், பேச்சால், இசையால், நகைச்சுவையால் என்று அத்தனையும் ஈர்த்து இன்றைக்கும் பெருமையோடு நினைவு கொள்ளத்தக்க பேரறிஞர் யார் என்றால் வாரியார் சுவாமிகள் தான். அவரை இப்போ பல பேர் மிமிக்ரி பண்ணி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே மன வருத்தமாகவும் வேதனையாகவும் இருக்குது. மேல்நாடுகள்லாம் அப்படி நடக்காது. ஷேக்ஸ்பியரை நடித்து காட்டுவாங்களே தவிர கேலி பண்ணி காட்ட மாட்டாங்க. நமக்கு இவரை போன்றவர்களெல்லாம் இல்லாதனால ஆன்மீகத்தை எளிய மக்களிடம் கொண்டு சேர்க்க ஆட்கள் இல்லையோ என்ற கவலை ஏற்படுகிறது. வாரியார் சுவாமியினுடைய உரைகள், எழுத்துக்கள் இன்றைக்கும் இருக்கின்றன. படித்து பாருங்கள், கேட்டு பாருங்கள்.
அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.